அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழையில் வரக்கூடிய நோய்கள், அதுக்கான தீர்வு நம்ம பார்க்க போகிறோம். வாழை பொறுத்தளவில் இன்னைக்கு பரவலாக பயிரிடக்கூடிய ஒரு பயிர். அப்போது இதில் பொதுவாக வரக்கூடிய நோய்கள் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன நோய்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா, பனாமா வில்ட் அப்படின்னு சொல்லுவோம். பனாமா வில்ட் பார்த்தீங்கன்னா வாழையில் பரவலாக வரக்கூடிய வாடல் நோய்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்காட்டோக்கோ இலை புள்ளி. இது வந்து கருப்பான வடிவிலையும் வந்து வரும் புள்ளி, எல்லோ கலர்லேயும் மஞ்சள் வடிவிலும் புள்ளி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது மேஜராக வரக்கூடிய, இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு இலை வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி வந்து காஞ்சி போய் தொங்கும். அப்படி இருந்தால் அது வந்து சிக்காட்டோக்கோ இலை புள்ளி அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் வாடல் நோய் அப்படின்றது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இலைலாம் மஞ்சளாக மாறும். அந்த தண்டை வெட்டி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் மாறி இருக்கும் அந்த தண்டுக்குள்ளே இருக்கிற பகுதி. இப்போ அது வந்து பாக்டீரியா வழியாக வரக்கூடிய வாடல் நோய். இது வந்து மொத்த செடியுமே அழிச்சிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச் டாப்புன்னு சொல்லுவோம். அதாவது இலைகள் ஒன்று கூடி இருக்கும், இல்லைன்னா வந்து கர்லி டாப்புன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மாதிரி சுருக்க சுருக்கமாக ஆகி இருக்கும். இந்த banana வந்து பார்த்தீங்கன்னா வராது. அதாவது நீங்கள் இது இந்த நோய் வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே நின்றுருங்க, குளத்தள்ளாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்திரக்னோஸ் இலைப்புள்ளி. இது வாழையோட காய்களில் நிறையா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் கருப்பு கலர் புள்ளி வரும், அது அப்படியே பெருசாகும், அந்த வாழைப்பழம் வந்துட்டு வீணாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மொசைக் வைரஸ் வருங்க. இது மரத்தோட அடிப்பகுதியில் நல்லா ரோஸ் கலரில் மாறும் தண்டு. இலைகள் வந்து சரியாக வராது, இலை வந்து விரிச்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் சாஃப்ட் ராட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து சின்ன செடிகளில் அதிகமாக வரும், பெரிய செடிகள்லையும் வரும். தண்டு வந்து கருகிற மாதிரி இருக்கும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நெமட்டோட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நெமட்டோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர் முடிச்சுகளை உருவாக்கி மரத்தை அழிச்சிடும். இப்போது இத்தனை வகையான நோய்களை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, வராமல் முதல்ல எப்படி தடுக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்மளோட ஃபைட்டோசில்ல வந்துட்டு நீங்கள் ஏக்கருக்கு 40 கிலோ 2 மூட்டையும், humach 2 கிலோ, ஏடி ஜெல் அது வந்துட்டு ஒரு 5 கிலோ. இதை நீங்கள் ஒரு 2 மாதம் இல்லை 3 மாத கன்றுகளுக்கு கரைச்சி ஒவ்வொரு மரத்துக்கும் ஊற்றலாங்க. சப்போஸ் நான் சொன்ன இப்போ ஒரு வாடல் நோயோ ஏதோ இருந்துச்சுன்னா அதனோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டோபாஸ் 10 லிட்டர் தண்ணி, அதாவது ஏக்கருக்கு ஒரு 3 லிட்டர் அளவுக்கு கலந்துக்கலாம். இதிலே வந்து நீங்கள் நெமட்டோடு அதிகமாக இருக்குது அப்படின்னா Cureandcare 3 litre கலந்துக்கலாம். இதை வந்து கலந்து ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு அரை அடி தள்ளி நீங்கள் வேர்களில் ட்ரென்ச் பண்ணும்போது அந்த நோய்கள் மேக்சிமம் வராமல் தடுக்கும், இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஃபைட்டோபாஸ் வந்து 50 மில்லி ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு, Mask அப்படிங்கிறது வந்து 30 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கு, கூட Cureandcare 50 ml அதனோட சேர்த்து நம்மளோட phytocil வந்துட்டு SP இருக்கு இல்லையா, பவுடர் ஃபார்மில் இருக்கும். அது நீங்கள் ஸ்ப்ரேயிங் கிரேடை நீங்கள் வந்துட்டு ஒரு 50 கிராம், Don plus ஒரு 10 கிராம் இது கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது 2 முறை பண்ண சொல்லுவோம். இன்றைக்கி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வாரம் கழித்து பண்ணும்போது இந்த ஆந்திரக்னோஸ் இலைப்புள்ளி, அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்காட்டோகா இலைப்புள்ளி, இதெல்லாம் அருமையாக கண்ட்ரோல் ஆயிரும். அடுத்தது நம்மளோட வண்டுகள் எதனா இருந்தாலும் அதுவுமே வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நம்மளோட வாழை வந்து ரொம்ப தெளிவாக இருக்குங்க, எப்பயுமே பச்சை பசேல்னு இருக்கும். வரக்கூடிய காய்கள் வந்து நல்லா தரமானதாக வரும். தண்டு வந்து நல்லா சைஸ் வரும். நீங்கள் ஃபைட்டோசில்லாம் கொடுக்கும்போது தண்டு சைஸ் வரும். நோய்கள் பூச்சிகள் இருந்துச்சுன்னா இந்த மருந்துகள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை மட்டும் நீங்கள் ரெகுலராக கொடுக்கலாம். அதனோட பார்த்தீங்கன்னா Growmag கொடுக்க சொல்லுவோம் ஒரு ஸ்டேஜில் 5 மாதத்தில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்துகளை நீங்கள் உபயோகிக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய செலவினங்கள் வராது. அடுத்தது வரக்கூடிய காய்கள் சீப்பு சொல்கிறோம் இல்லையா, இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு 35 கிலோ ஒரு தார் வரணும், இல்லை 25 கிலோ ஒரு தார் வரணும், அது வந்து கம்பல்சரி வரும். ஒரே மாதிரி முதிர்ச்சி அடையும். அப்போது வந்து வியாபாரி வந்தாலும் ஈஸியாக வந்து உங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்தி விவசாயத்தை சிறந்த முறையில் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.